Hi viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜிலேபி மீன் வறுவல். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன், எந்த வெளி மசாலா இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்ய போகிறேன். என்ன எப்படி செய்கிறேன்றது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கிலோ போல் நான் ஜிலேபி மீன் வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் மிளகு, சீரகம், தனியா, பூண்டு, வெங்காயம், எலுமிச்சை ஜூஸு, தக்காளி. இது மட்டும்தான். இதுக்கு கூட காரத்துக்கு மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். இது சின்ன சின்ன ஐட்டம் எல்லாம் அதெல்லாம் போட்டுக்கலாம். மிளகு, சீரகம், தனியா அதில் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து வெங்காயத்தை 4 நாளாக அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வீடியோ வந்து குக்கிங் ஃபாஸ்ட்டாக பண்ணணுன்றதுனால நான் வீடியோவும் எடுக்கிறேன். அடுத்த அட் டைமில் வந்து எனக்கு சமையலும் சீக்கிரம் ஆகணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், நான் அரிஞ்சு வைக்காமல் அதை ரெடியாக வீடியோ எடுக்கும்போது அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிறேன். யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லா வெங்காயம் 4 பீஸாக அப்படியே அரைஞ்சிடும். அதனால் வந்து தான் நான் 4 பீஸாக அரைஞ்சி போட்டுக்கிறேன். தக்காளி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அது வந்து குட்டி குட்டி தக்காளி தான். நம்ம சிக்கனை விட மீன் நிறைய எடுத்து சாப்பிட்ணும். நான் கேர்ள்ஸுக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. பாய்ஸ் கேர்ள்ஸும் இல்லை, கேர்ள்ஸு வந்து அவங்களுக்கு ஹியூமினிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். லெமன் ஜூஸும் அதிலே ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா லாஸ்ட்டாக கூட வந்து மீன் வறுத்துற அப்புறம் மேலே கூட லைட்டாக அந்த ஜூஸை ஸ்க்யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இதிலே ஸ்க்யூஸ் பண்ணிக்க போகிறேன். அப்போ தான் எனக்கு வந்து தேவையான அளவு தண்ணி, எவ்வளோ திக்னஸ் தேவை, மசாலாவோட திக்னஸ் தேவைன்றது தெரியும். இல்லைன்னா தண்ணி ஊற்றுற மாதிரி வரும். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம லெமன் ஜூஸோட தண்ணி அதில் ஊற்றிட்டோன்னா தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. இப்போ இது கூட காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகு போட்டிருக்கோம், அதுனா 2 ஸ்பூன் அளவு தான் போட்டிருப்போம். அது ஒன்றும் பெரிய காரம் இருக்காது. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 6 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். இப்போ 2 கிலோ மீன் எடுத்துருக்கோம்ல, ஸோ அதனால் வந்து நான் ஒரு 6 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க காரம். இது மீனுக்கெலாம் வந்து நல்லா காரம் கொடுத்தா மட்டும்தான் செம்ம டேஸ்ட் இருக்கும். ஊறி ஊறி ஊறும்போது அவ்வளோ டேஸ்ட் வரும். தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் போட்டிருக்க மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான். மிளகாத்தூள், தனியாத்தூள் ரெண்டுமே இருக்கும். தனியா எதுக்கு போட்டேன்னா கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான் போட்டேன் நான். அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் முழு தனியாக போட்டு அரைச்சேன்னா. மிளகாத்தூள் போட்டாச்சு, தேவைக்கு உப்பு போட்டாச்சு, மஞ்சள் பொடி போட்டாச்சு. இதை போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. அரைச்சி நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டேன். இப்போ எனக்கு அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தெரிஞ்சிச்சு. இது போதும், இன்னும் தண்ணி சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது நான் மீனுக்கு மசாலா தடவிக்கலாம். இது மாதிரி தான் ஒரு ஒரு மீனை நான் முழு மீனாக வாங்கியிருக்கேன். ஒரு 4-5 பீஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து பசங்களுக்கு ஊட்டுறதுக்கோ நல்லாயிருக்கும், பார்க்க நல்லா இருந்தது. ஸோ அதனால் முழு மீனாக கொஞ்சம், பீசஸ் மீனாக கொஞ்சம் வாங்கிட்டேன். பீசஸ் முழு மீனை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன், வறுத்து கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. மசாலா போடும்போது நடு நடுவில் அந்த லைனை போட்டு அந்த கேப்லலாம் கொஞ்சம் நல்லா மசாலா தடவிட்டு நடுவுலையே உள்ளே கொஞ்சம் கையை விட்டு நல்லா மசாலா தடவுனா நல்லா ஊறும். ஊறிட்ட பிறகும் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா மீனுக்கும் மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் சுடுறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதோட தண்ணி நல்லா பதம் இழுத்துட்டு நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். எடுத்து வறுக்கும் போது சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலா தடவியாச்சு. மீதி இருக்க மீனெல்லாம் வந்து மசாலா தடவி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இந்த மாதிரி தவாவில் போட்டாச்சு, வறுத்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டுனா சூப்பராக இருக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றி வறுத்துருங்க. மொத்தமாக எண்ணெயை ஊற்றி வறுத்து எடுக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நிறைய அது கூட ஊற்றி வறுத்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வறுத்தா அந்த டேஸ்ட்டே வர, தவாவில் போட்டு வறுத்துடுங்க, சூப்பராக இருக்கும். என்னுடைய ஜிலேபி மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் வீட்டு மசாலா வச்சு அரைச்சி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.